வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இது ஜனவரி 18ஆம் தேதி அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். ரெண்டு கன்றுக்குட்டி சேல்ஸுங்க. ரெண்டுமே நல்ல பெருஞ்சாதி கன்றுங்க. இது கன்றுக்குட்டி ரெண்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர்த, நம்ம ஊரே தானுங்க. இது அந்த தாய் வந்து வீடியோ எடுத்தால் கொஞ்சம் ரொம்ப மடி வந்து ஒரு நேரம் ஒரு 13 லிட்டர் கறக்கிற மாடு, ஒரு நாளைக்கு 26 லிட்டரு இதோட தாய்ங்க கறக்கிற மாடுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க சரி வீடியோ போட வேண்டாம் வளர்த்துற மாடுன்ட்டு. இது நம்ம கொடுக்குற கன்றுக்குட்டினால ரெண்டு கன்றுக்குட்டியுமே கொடுக்குறாங்க. இது ஒரு நேரம் கொஞ்சம் கொஞ்சம் பால் விடுவாங்க போல். ஆனால் தண்ணி தீனி கழுதிட்டு எதை போட்டிங்கனாலும் திங்கி. நம்ம ஈனி பக்குவம் பண்ணி விற்றாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கன்றுக்குட்டி ஒன்று ஒரு ரூபாய்க்கு மேலே போகிற கன்றுக்குட்டி தான், சுழி சுத்தமான கன்றுங்க. கன்று நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் நிறையா கேட்டிருந்தாங்க. நல்ல பெருஞ்சாதி கன்று. அவங்க ரெண்டையுமே ஒவ்வொரு சாத்தை கொடுக்குறோங்கிறாங்க. ரெண்டும் பார்த்தீங்கன்னா 52,000 சொல்கிறாங்க. கன்று ஒன்று 26 ரூபா கணக்கு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக பிரித்து தரதில்லை, ரெண்டையுமே ஒவ்வொரு சா கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கன்று, கொண்டு போய் வளர்த்தினாலும் ஒரு பிரயோசனமாக இருக்குங்க. இப்போ கன்று வளர்த்துறோம்னா நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் இருந்ததுன்னா கொண்டு போய் தாராளமாக வளர்த்துங்க. இதோட தாய் இங்கேயாவது இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் கன்று மடி நல்ல செட்டுங்க. ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மடிக சரியான செட்டுங்க, மடி செட்டுங்க. ரெண்டு தாய்க்குமே கொஞ்சம் கொஞ்சம் பால் விடுவாங்க போல். நம்ம ஒரு இங்கே மாடு கன்று தான் கொஞ்சம் போட்டு வைக்கல, ரெண்டு தீனி தப்பு போடணும். தீனி தண்ணி புண்ணாக்கு தண்ணி எதை வச்சிங்கனாலும் குடிக்க, அதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. கொண்டு நீங்கள் வளர்த்தி ரெண்டு கண்ணையுமே ஒரு வருஷம் வாங்கி கொண்டு போய் செட்லேயோ பண்ணையிலையோ வளர்த்துங்க. நம்ம பேர் சொல்கிற மாதிரி உங்களுக்கு முதலாயிக்கும் பண்ணைக்கும் வச்சுக்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே ஐக்கி வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. கன்றுக்குட்டி இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பரு 90 80 39 45 22. இது நான் வாங்க போகிறப்போ, ஏன்னா மற்ற பக்கம் வந்து நான் எங்கேயும் வீடியோ போடுறதில்ல. நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாம் தெரியுங்க. இது நான் வாங்க போகிறேன், சரி அந்த இடத்துலையே நம்ம ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு எடுத்து போட்டிருக்கிறேன். வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க, தர்றேன். கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக வளர்த்தலாம் தாராளமாக. நல்ல கால் கை ஊக்கத்தோட ரெண்டு கன்று கட்டித்தோலில் கட்டியிருந்தாலும் கன்றுக்குட்டியாட்டம் இருக்குது. அந்த மாதிரி நல்ல பெருஞ்சாதி கன்றுங்க. 10 10 லிட்டர் சகசமாக வரும். நான் சரி நம்ம வண்டி ஏற்றலாம்னு வந்து சரிப்பா ஒரு வீடியோ போடலாம் அப்படியே யாராச்சும் கேட்டாலும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் கன்று ரெண்டு கறி இருக்குது, உடம்பு இருக்குதுங்க. ஏன்னா அந்த ரேட்னால நீங்கள் நினைக்கலாம், அதுக்காக சொல்கிறேன். கன்று ரெண்டு நல்லா கறி உடம்போடு நல்ல மாதிரியாக ஒரு பூச்சி மாத்திரை ஒன்று வாங்கி போட்டு நல்லா தீனி தண்ணி ரெண்டு பருத்தி கொட்டை புண்ணாக்கம் அந்த மாதிரி அப்படியே ரெண்டு கொடுத்துட்டு வந்தோம்னா கன்று கெடாமல் வந்துடும். நல்ல முதலாயிக்கும். வேணுங்கிறவர்களை கூட்டி கொண்டு சந்தோஷமாக 10 இதுக்கு மேலே வளர்த்தலாம். இங்கேயே நம்மளே கன்றுக்குட்டிலேருந்து வளர்த்தையில பார்த்தீங்கன்னா எல்லாமே செட் ஆகிக்கும். நன்றி, வணக்கம்.